ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, பல விஷயங்களை பற்றி உன்னிடம் பேசுவதற்காகவும் பல உண்மைகளை உனக்கு உரக்க சொல்லுவதற்காகவும் உன் வாழ்விற்கு தேவையான நன்மைகளை எல்லாம் உனக்கு வாரி வாரி வழங்குவதற்காகவும் உன் அப்பன் முருகன் நான் எப்பொழுதுமே ஆசைப்படுகின்றேன். உன்னிடம் பேச ஏங்கி காத்திருந்தேன். என்னுடைய வாக்கினை கேட்க உள்வந்து விட்டாய். இனி வாழ்க்கை உனக்கு மிகவும் சொர்க்கமானதாக இருக்கும். நரகம் போல நீ வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை நிலையெல்லாம் மாறி சொர்க்கத்தில் வாழ்ந்தால் எப்படி உன்னுடைய மனநிலையும் உன்னுடைய வாழ்க்கையும் இருக்குமோ அந்த வகையில் நீ அந்த சொர்க்கத்தை இந்த பூ உலகிலேயே கண்டுகளிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலை இப்பொழுது மாறப்போகின்றது. முருகா, என்னை காப்பாற்று, கைவிட்டு விடாதே. இந்த சூழ்நிலையிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும். என்னை எப்படியாவது இந்த சிக்கலிலிருந்து மீட்டு வெளிக்கொண்டு வந்துவிடு என்று என்னுடைய பக்தர்கள் என்னிடம் கேட்டும் அதை நான் மறுப்பேனா? என்னை நீ நிராகரிக்காமல் என்னுடைய வாக்கை கேட்க உள் வந்தது போலே நானும் உன் மீதும் அக்கறை கொண்டிருக்கின்றேன். நீ காத்திருப்பதை நினைத்து நான் கவலைப்படுகின்றேன். உன்னுடைய காத்திருப்பு காலத்தை முடித்து வைத்து கை நிறைய அந்த பலன்களை எல்லாம் கொடுத்து உன்னை மகிழ்விக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உன்னை நோக்கி உன் அருகில் இப்பொழுது நான் வந்து விட்டேன். எந்த ஒரு கவலையும் இனி உன்னுடைய விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம். எங்கெங்கேயோ சுற்றி திளைந்து அது கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது சோர்ந்து அமர்ந்து விடுகின்றாய். இனிமேல் எப்பொழுதுமே கிடைக்காதோ என்று தவறான முடிவையும் எடுத்து விடுகின்றாய். உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரம் வரும்பொழுது தானாக உன் கரங்களில் வந்து சேரும் என்று இந்த முருகனை நம்பி நம்பிக்கை கொள். எந்தெந்த இடத்திலெல்லாம் நீ என் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அந்தந்த இடத்திலெல்லாம் நான் உனக்காக தோன்றி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். யாரோ ஒருவர் எதையாவது சொல்லிவிட்டால் உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு பலவீனம் அடைகின்றது என்று எனக்கு தெரிகின்றது. பிறருடைய வார்த்தைகளோ சொற்களோ உன்னுடைய மனதையும் உடலையும் பாதிக்காத அளவிற்கு நீ எப்பொழுதும் திகழ வேண்டும். வலிமை என்பது உடலில் மட்டும் இருப்பது அல்ல, மனதிலும் இருப்பதுதான் மனோபலம். பிறருடைய வாழ் வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ளும் பழத்தை பழக்கத்தை எல்லாம் இப்பொழுதே விட்டுவிடு. உன்னுடைய வாழ்விற்கு தேவையான இன்பங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனமானது வலிமையாக இருக்க வேண்டும். வலிமை நிறைந்த மனதை எதை கொண்டும் சுலபத்தில் உடைத்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, பல நேரங்களில் உன்னுடைய மனம் உடையப்பட்டிருக்கின்றது. அதை நான் பார்த்திருக்கின்றேன். எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் சிறு வார்த்தைகளினாலேயே ஒரே முறையிலேயே உன்னுடைய மனதை பலர் உடைத்திருக்கின்றார்கள்.
அந்த நிலைக்கு நீ எப்பொழுதுமே இனி வர வேண்டாம். உன்னுடைய மனமானாலும் சரி, உடலானாலும் சரி, எப்பொழுதுமே வலிமை பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் நாம் நின்று கொண்டிருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் எப்பொழுதுமே உனக்கு பாதகமாக தான் இருக்கும் என்று நீயே தப்பு கணக்கு போட்டு விடாதே. பாதகமான சூழ்நிலைகளை கூட இந்த முருகன் நான் சாதகமான சூழ்நிலைகளாக உனக்காக மாற்றி கொடுப்பேன் என்பதை மறந்தும் விடாதே. இப்படி கஷ்டத்திலேயே வாழ்க்கை சென்றுவிடும் என்று நினைப்பதால் தான் உனக்கு கவலை என்பது குடிகொண்டு வந்து விடுகின்றது. கஷ்டம் என்ற ஒன்று எப்பொழுதுமே நிரந்தரமானது அல்ல, எல்லாமே மாறக்கூடியது. உன் வாழ்க்கை நிலையை மாற்றக்கூடியவன் நான் என்பதை தெரிந்து கொள். இன்பத்தை நோக்கி நீ பயணம் செய்ய உன்னை நான் அழைத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் இன்பமயமானதாகவும் வெற்றி பொருந்திய வாழ்க்கையாகவும் இனி மாறப்போகின்றது. உன்னை ஏளனமாக பார்த்தவர்களெல்லாம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் வரும். நீ எல்லாம் இருந்து என்ன பயன் என்று உன்னை மிகவும் மோசமாக நினைத்தவர்கள் எல்லாம் உன்னால் பலனடையப் போகின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையை நீயே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக பெரும் வெற்றியையும் மாபெரும் மகிழ்ச்சியையும் கண்டுகளிக்கப் போகின்றது. இது எல்லாம் வார்த்தைகளாக மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடியதுதான். பலிக்கக்கூடிய வாக்கை தான் இப்பொழுது உன் செவிகளில் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். சற்று நேரத்திலேயே உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து இன்பத்தை நோக்கி உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடங்க இருக்கின்றது. இனி யார் வந்தாலும் எந்த ஒரு தோல்வியையும் உனக்கு சுலபத்தில் கொடுத்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் நான் தரப்போகும் வெற்றியையும் தடுத்துவிட முடியாது. இந்த முருகனின் மகிமையை இனி ஒவ்வொருவரும் உணர்வார்கள். முருகனுடைய யுகம் ஆரம்பமாகி இருக்கின்றது. என்னை நோக்கி வரும் பக்தர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. அருள் மழையை நான் அனைவருக்கும் பொழிந்து கொண்டிருக்கின்றேன். தவறு செய்ய நினைப்பவர்கள் கூட சரியான பாதையில் இப்பொழுது செல்ல தொடங்கியிருக்கின்றார்கள். சரியான பாதையில் சென்றவர்களுடைய தடுமாற்றங்கள் எல்லாம் இப்பொழுது மாறியிருக்கின்றது. நிலையான நிலைப்பாட்டோடு அவர்களுடைய வாழ்க்கை முறையை வாழ ஆரம்பித்து விட்டார்கள். இனி எந்த ஒரு தீய சக்தியாலும் தீய எண்ணம் கொண்டவர்களாலும் நல்பாதையில் செல்பவர்களை தடுக்க முடியாது. அவர்கள் எல்லோரும் என்னை நோக்கி புறப்பட்டிருக்கின்றார்கள். என்னுடைய அன்பு கோட்டைக்குள்ளும் பக்தி கோட்டைக்குள்ளும் உள் நுழைந்து விட்டார்கள். இனி சுலபத்தில் யாராலும் அவர்களை வெளிக்கொண்டு வர முடியாது.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய கோட்டைக்குள் வந்த அனைவரையும் வாழ்க்கை என்னும் வெற்றி கோட்டையில் நிச்சயம் நான் நிரந்தரமாக தங்க வைப்பேன். எந்த ஒரு கஷ்டத்தை எல்லாம் இது நாள் வரை அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த கோட்டைக்குள் இல்லாமலே போய்விடும். இன்பங்கள் நிறைந்த நலம் நிறைந்த வாழ்க்கையை பிரம்மாண்டமாக வாழ்ந்து அனுபவிப்பீர்கள். உடல் வலி, மனவலி, கடன், சோகம், துக்கம், துயரம் இவை எல்லாவற்றையும் முழுவதுமாக அகற்றி இன்பம், மகிழ்ச்சி, பூரிப்பு, வியப்பு என்பனவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி மேலோங்கும். இழந்த எல்லாவற்றையும் மீட்டு கொண்டு வந்து சேர்ப்பேன். இழந்த சந்தோஷமானாலும் சரி, செல்வமானாலும் சரி, உயிருக்கு உயிரான உறவானாலும் சரி, மீண்டும் உங்களிடம் வந்து சேர்ந்தே தீரும். என் மீதான நம்பிக்கையை பல மடங்கு அதிகரித்து கொண்டிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் மேலும் மேலும் அதிகரித்து கொடுப்பேன். நிர்கதியாக என்னுடைய பக்தர்களை நான் நிற்க விட மாட்டேன். என்னுடைய துணை எப்பொழுதும் இருக்கும். என்னுடைய குடும்பத்தின் துணை உங்களுடைய குடும்பத்தை எப்பொழுதும் காத்து நிற்கும். மேலும் மேலும் இன்பம் வந்து சேர்ந்திட எல்லா நேரங்களிலும் எங்களுடைய துணை எப்பொழுதும் உண்டு. முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் வினைகள் எல்லாம் அகன்று முக்தி விரைவிலேயே கிடைக்கும். இந்த பிறவியில் நீ எடுத்த பலனை அடைந்தே தீருவாய். நல்லது நடக்கும்.